ரஜினிகாந்தின் கூலி படம் 1000 கோடி வசூல் சாதனையை முறியடிச்சதா? உண்மையா பொய்யா? வாங்க பாப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச கூலி திரைப்படம் வெளியான நாள்ல இருந்து பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. பலரும் இந்த படம் தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி வசூல் படம்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சில வாரங்கள்ல இந்த படம் உலக அளவுல சுமார் 511.5 கோடிக்கு மேல வசூலிச்சு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்போ வரைக்கும் 2.0, ஜெயிலர், லியோ மாதிரியான படங்கள் தான் தமிழ் சினிமாவின் டாப் வசூல் படங்கள். ஆனா 1000 கோடி வசூல் செஞ்ச படங்கள்னு பார்த்தா அது தங்கல், பாகுபலி 2, KGF chapter 2 மற்றும் ஜவான் மாதிரியான இந்திய படங்கள் தான். நம்ம தமிழ் சினிமாவோட பெரிய கனவு இந்த 1000 கோடி மைல்கல்லை எட்டுறது தான். கூலி அந்த கனவை கிட்ட நெருங்கி வந்தாலும் இன்னும் அதை எட்டல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூலி படம் அடைஞ்ச வெற்றி தமிழ் சினிமாவுக்கான ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. தமிழ் படங்கள் கூடிய சீக்கிரம் அந்த 1000 கோடி இலக்கை தொடும்னு நம்புவோம். நீங்க கூலி படம் பாத்தீங்களா? உங்களுக்கு இந்த படத்தோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.